இந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இப்போ செயற்கை கருத்தரிப்பு முறை கொண்டாந்துருக்கிறாங்க. அதாவது ரோபோட்டுக்கு குழந்தை பிறக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸில் வந்திருக்கு. அந்த ரோபோட்டுக்கு செயற்கை கருப்பையை வச்சு அதுக்கு குழந்தை பிறக்கக்கூடியது. ஒரே நேரத்தில் மூவாயிரம் குழந்தை, ஒரே மாதிரி நாலாயிரம் குழந்தைலாம். நோவாவின் காலத்தில் பைபிள் சொல்லுது, பூமியானது சீர்கேடினால் நிறைந்திருந்தது. சீர்கேடுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சீர் இருக்குது, அதுக்கு மாற்றாக ஆப்போசிட்டாக செய்கிறதான் சீர்கேடு. உதாரணமானு வச்சுக்கோங்களேன், மழை பெய்ய வேண்டிய காலத்தில் மழை பெய்யணும், வெயில் அடிக்க வேண்டிய கத்திரி வெயில் காலத்தில் கத்திரி வெயில் இருக்கணும், பனிக்காலத்தில் பனி இருக்கணும். இதுதான் சீதோஷ நிலை, பனிக்காலம், மழைக்காலம், அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அது அது காலத்தில் இருந்தால் அது சீர். இப்போ மழை பெய்ய வேண்டிய காலத்தில் மழையே பெய்யலை, முழுக்க வெயில் அடிச்சிச்சுன்னா வானம் பொய்த்து போயிடுச்சு, என்னன்னே தெரில, அதாவது இயற்கைக்கு மாறாக நடக்குது. இப்போது பனிக்காலத்தில் பயங்கரமாக மழை பெஞ்சா ஜனங்கள் மிகப்பெரிய அளவில் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அந்தந்த காலத்தில் அது அது நடக்கணும். அதே மாதிரி தான் இயற்கையாக ஒன்றை நமக்கு ஆண்டவர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். அதது அதது காரியங்களை செய்யணும். அந்த காரியத்தை வேறொன்று மூலமாக செய்ய நினைத்தால் அது மிகப்பெரிய சீர்கேடாய் மாறும். இப்போ அந்த சீர்கேடு தான் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பிரதானமான உச்சத்துக்கு பூமி வந்துருச்சு. அதாவது ரோபோவை கொண்டு வந்தாங்க. மனு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மனுஷனுக்கு உதவியாக தான் வச்சாங்க. அப்புறம் அது ஆல்டர்னேட்டாக இப்போ மாறிடுச்சு. இப்போ மனுஷனை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துக்கு வந்துருச்சு. இனிமேட்டு இப்போ யோசித்து பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏஐ டெக்னாலஜி வழியாக குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி காரியங்கள் கொண்டாந்தாச்சு அப்படின்னு சொல்லி ஏஐ டெக்னாலஜி வழியாக இதே செயற்கை ஆணையும் உருவாக்கிட்டாங்கன்னா ஆண் பெண் பூமிக்கு தேவையில்லைங்கிற இடத்துக்கு வந்துடும். இந்த இனம் தேவையில்லை, அந்த இனம் தேவையில்லை, இந்த ஜாதிக்காரங்க தேவையில்லைன்னு அவங்களே முடிவெடுத்துருவாங்க. மிகப்பெரிய சீர்கேடுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இது, இந்த ஆர்டிஃபிஷியல் ரோபோட், ஆர்டிஃபிஷியல் ஊம். இதெல்லாம் மிகப்பெரியதான கொடுமைகளை பூமியில் உண்டாக்கப் போகிறது. இது அதை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னொரு காரியம்.